பார்வதி சொன்ன பொருட்களை எடுத்துட்டு வர்றதுக்கு கர்வா தயங்குறா அப்படிங்கறதோட போன எபிசோடு முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல பார்வதி கர்வா கிட்ட சொல்றாங்க, நீ வணங்குற சிவனும் பார்வதியும் இன்னைக்கு சூரிய அஸ்தமனம் வரைக்குமே உன் கணவனுடைய உடலையும் உயிரையும் பாதுகாத்து வச்சிருப்பாங்க, நீ போயிட்டு வா அப்படிங்க. யோசனையில இருந்த கர்வா பார்வதி கொடுத்த தைரியத்தால அங்க இருந்து கிளம்புறா. அவ கிளம்புனதும் தேவேந்திரன் சொல்றான், இப்பவும் அவ கூட காளி தான் துணையா இருக்காங்க, அவங்கள மீறி உலகத்துல என்ன செஞ்சிட முடியும்? இப்போ நான் சொல்றேம்மா, இந்த பொண்ணு உங்களோட சக்தி இல்லாம அவளோட கணவனை காப்பாற்ற முடியாது அப்படிங்க. பார்வதி உடனே, என்னோட சக்தியை நான் பயன்படுத்தக்கூடாது இல்லையா, அவ்வளவுதானே, நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். பார்வதி அவளோட சக்தியை பயன்படுத்த மாட்டா, ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த பரீட்சையில இந்த பொண்ணு தேர்வாயிடுவான்னு அப்படின்னு நம்பிக்கையோட சொல்ல சிவன் சொல்றாரு, சிந்தனையில இருந்து சந்தேகமும் சந்தேகத்தில இருந்து சிந்தனையும் பிறக்குது. ஆனா நான் உங்களை சிந்திக்கவும் விட போறதில்ல, சந்தேகப்படவும் விட போறதில்ல. ஆனா பார்வதி அவளோட பக்தியை எப்படியும் காப்பாத்திடுவா, நீங்க உங்க கடமையை செய்யலாமே. அதாவது இந்த பொண்ணோட கணவனை உயிரோட விடலாம் அப்படிங்கறது உங்களுக்கு நியாயமா பட்டுச்சுன்னா நீங்க உயிர் பிழைக்க வைக்கலாமே, மற்றபடி உங்களோட விருப்பம் போலவே செய்யுங்க அப்படிங்கிறாரு. தேவேந்திரனும் திருப்தியாகி சரின்னு தலையசைக்க அடுத்த காட்சியில அந்த பொண்ணை காமிக்கிறாங்க. அவ போற வழியில இடியும் மின்னலுமா இருக்கு. அவ யோசனையில இருக்கா, இந்த நேரத்துல நான் பானைக்கு எங்க போவேன்? அந்த பொண்ணு அருள் புரிய சொல்லி சிவன் கிட்ட கேட்க இங்க இது எல்லாருமே கவனிச்சிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாரும் அந்த பொண்ணுக்காக அமைதியா காத்துட்டு தான் இருக்காங்க. தேவேந்திரன் தான் கொஞ்சம் பதட்டமா இருக்கான். எல்லாரும் வீணா நேரத்தை போக்கிட்டு இருக்காங்க, அங்க விழா நடக்க வேண்டியது, ஆனா இங்க சவத்தை காவல் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கான். சூரியனும் அஸ்தமனமா போது, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வெறும் காடு தான் இருக்கு. இங்க மண்பானை செய்யக்கூடிய குயவன் எங்க இருந்து கிடைப்பான், அந்த பொண்ணுக்கு மண்பானை தான் எங்க இருந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்க சிவன் சொல்றாரு, குயவன்னா யாருப்பா? ஒண்ணுமே இல்லாத மண்ணை உருவங்களா மாத்தக்கூடியவன். அப்புறம் அதுல கொஞ்சம் தூய்மையான நீரையும் ஊத்தி அதுக்கு ஜீவனும் கொடுக்கறான். உழைப்போட சக்தினால அந்த மண்ணை குழைச்சு அவனுடைய தொழில் பக்தியினால மண் பாண்டங்களையும் உருவாக்குறான். திறமையினால கலை வடிவமும் ஆக்குறான். அப்படிப்பட்டவன் தான் ஒரு குயவனா இருக்க முடியும் அப்படிங்க தேவேந்திரனால எதுவும் பேச முடியாம நிக்கிறான். பார்வதி உடனே ஒரு பெண்ணோட பதிபக்தி, ஆத்மசக்தி, தெய்வ சக்தி இது மூணுமே ஒன்றிணைஞ்சா நடக்காத காரியம் கூட நடக்கும். சந்தேகம் எதுவும் இல்லாம தூய்மையான மனசோட நம்ம எதை கேட்டனாலும் நிச்சயமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அடுத்த காட்சியில திரும்ப அந்த பொண்ணை காமிக்கிறாங்க. அவ போற வழியில அங்க ஒரு குடிசை, அங்க மண்பாண்டம் செய்யறவங்களும் உட்கார்ந்து இருக்கிறத பாக்குறா. கணவன் மனைவி ரெண்டு பேரும் மண்பாண்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க மண்பானைகளா இருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷமா அந்த இடத்த நோக்கி ஓடுறா. அங்க போய் அவங்க கிட்ட கேக்குறா, எனக்கு ஒரு மண்பாண்டம் வேணும்னு கேட்டதும் அப்பதான் காமிக்கிறாங்க அங்க அந்த கணவன் மனைவியா இருக்கிறதும் சிவன் பார்வதி தான். பார்வதி உடனே மண்பானை செஞ்சுக்கிட்டே சொல்றாங்க, தர வேண்டியதை தந்தா கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் இந்த பொண்ணு தர வேண்டியது முத்திரை தானே, அதாவது காசு தானே அப்படிங்கறத சொல்றா. அப்படின்னா என்கிட்ட அது கிடையாது, என்னால இப்ப தர முடியாது, ஆனா நீங்க எப்பவும் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்னு என்னால ஆசீர்வாதம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் அங்க உட்கார்ந்திருக்க பார்வதி சொல்றாங்க, நீ கொடுத்ததுக்கு ஈடா ஏதாவது மண்பாண்டம் இருக்குன்னா நீயே பார்த்து எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா கையெடுத்து கும்பிட்றா. இதை கவனிச்சுட்டு இருக்கிற தேவேந்திரன் இங்க இவங்க ரெண்டு பேரும் திரும்பி பாக்குறாங்க, உங்க சக்தியை உபயோகப்படுத்த மாட்டேன்னு சொன்னீங்களே அப்படிங்கிற மாதிரி. இங்க பார்வதியும் சிவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சிவன் சொல்றாரு, உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்களும் உங்களால என்ன முடியுமோ செய்யுங்க, அதாவது உங்களால என்ன தடங்கல் பண்ண முடியுமோ செய்யுங்க அப்படிங்கிறாரு. உங்களோட சக்தியை உபயோகப்படுத்துங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்டதும் தேவேந்திரன் சந்தோஷமாகி மந்திரங்களை ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணு பானை எடுக்க வேகமா ஓடுறான் அந்த இடத்துக்கு. அந்த பொண்ணு பானை கிட்ட போனதுமே அந்த இடத்துல மின்னல் அடிச்சு பானை எல்லாமே சுக்குநூறா உடைஞ்சிருது. பார்வதி உடனே சிவனை பாக்குறாங்க, என்ன இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி. அந்த பொண்ணு அதிர்ச்சியாக இங்க தேவேந்திரன் சந்தோஷப்படுறான். ஆனா பார்வதி சிவனே பார்த்துட்டு இருக்கா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. சிவன் பொறுமையா அமைதியா இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.